ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்யதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 771வது நாமாவளி துராராத்யா.
து³ராராத்⁴யா துராதர்ஷா பாடலீகுசுமப்ரியா.
இந்த நாமாவளி ஒரு 1000 நாமாவளியில் இது ரொம்ப வித்தியாசமான ஒரு நாமாவளி. என்னென்னா, துராராத்யா அப்படின்னா வழிபடுறதுக்கு வழிபட முடியாதவள், இல்லைன்னா கஷ்டப்பட்டு வழிபடணும் அப்படின்னு ஒரு நாமாவளி துராராத்யா. இதையும் வச்சின்யாதி வாக்தேவதைகள் தான் சொல்லியிருக்கு. கருணார்த்தசாகரான்னு சொல்கிறதும் இதே நாமாவளி தான். அப்போ துராராத்தியான வழிபட முடியாதவ, கஷ்டப்பட்டு வழிபடக்கூடியவ அப்படின்னா நம்மளை கஷ்டப்படுறதுல நம்ம அம்மாவுக்கு என்ன பிரயோஜனம்? அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. விஷயம் என்னன்னா, பழைய காலத்தில் பக்ஷாராத்தியம்னு ஒன்று இருந்திருக்கு. பக்ஷாராத்தியம்னா என்ன அப்படின்னா, நம்ம பெரியவா என்ன பண்ணுவான்னா, பழக்கத்தில் உள்ளதை சொல்கிறேன், ஏதாவது ஒன்று அம்பாள்கிட்ட கேட்பா, ஏதோ ஒரு விஷயம் கேட்குறா அப்படின்னா அந்த விஷயம் நடக்கும் அப்படின்னா அந்த 15 நாள் தொடர்ந்து ஏதோ ஒரு ஜபத்தையோ இல்லை ஏதோ ஒரு வழிபாடு பண்ணுவான். 15 நாள் பக்ஷாராத்தியம்னு பேர். அதை பெரும்பாலும் வந்து கெட்டதை அழிக்கணும்னா கிருஷ்ணபட்சத்தில் பண்ணுவாள், நல்லது வரணும் அப்படின்னா சுக்லபட்சத்தில் பண்ணுவாள். பழைய காலத்தில் நடந்திருக்குது. அந்த முறை சொல்லுகிற ஒரு விளக்கம்தான் இந்த துராராத்தியாங்கிற நாமாவளி. இப்போ அப்படி ஒரு பிரார்த்தனை வைத்து கொண்டு 15 நாள் தொடர்ந்து விடாமல் அதை செய்கிறது அப்படின்னு சொன்னால், அந்த சுவாமிக்கு ஏதோ ஒரு விக்கிரகமோ இல்லை கோயிலுக்கோ இல்லை விரதமோ இல்லை எதை வேணாலும் வச்சுக்கோ, அந்த மாதிரி செயல்படுவாள். அப்படி செயல்படும்போது அந்த அம்பாள் என்ன பண்ணுமா, அந்த பிரார்த்தனையை சாதித்து கொடுப்பதாக இருந்தால் அதை ஏற்கும். அப்படி இல்லைன்னா அந்த 15 நாளுக்குள்ளே தொடர விடாது.
இப்போ நீங்கள் 14வது நாள் பயன்படுத்தி 15வது நாளை பண்ணலைன்னாலும் பலன் தராது. 15 நாளும் நீங்கள் உறுதியாக அந்த பூஜையை பண்ணணும். பண்ணினாதான் அது பலன் தரும். அதில் இடையில ஒரு நாள் விட்டாலும் திருப்பி முதல்லேருந்து ஆரம்பிக்கணும். பட்ச நீதி இது. ஏதோ 9 நாள் ஏதோ பண்ணிட்டு 10வது நாள் ஒரு சின்ன பிரச்சனை, திருப்பி திருப்பி முதலேருந்து பண்ணணும். அதுதான் அதனுடைய சிறப்பு. அப்படி ஆராதனை தொடர்ந்து இடையீடு அற்று நித்தலும் தொழுமின் நீல நின்று தொழுமின் அப்படின்னு சொல்லுவார். தினசரி தொழணும், அது நீல நின்று தொழணும், அதை வந்து இடையீடு இல்லாமல் தொழணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கா. இது மாதிரி ஒரு முறை இருந்திருக்கு. அதை தான் இங்கே துராராத்தியான்னு சொல்கிறார். அப்படி தொழுதால் ஏதாவது ஒரு பிரச்சனையினால அந்த தொழுகையை அம்பாள் நிறுத்திவிடுவா, பலன் தரலேன்னா. இது எப்போ நிறுத்துவா, ஏன் அம்பாள் அந்த பலனை தராமல் நிறுத்துறா அப்படின்லாம் சந்தேகம் வரும். என்ன சந்தேகம்னா, மக்கள் ஆசையினால் பிறரை துன்புறுத்தும் நோக்கில் பிரார்த்தித்தால், இப்போ பட்டணம் அவன் எனக்கு பண்ணினத்துக்கு அவன் ரொம்ப கஷ்டப்படணும், நான் ரொம்ப சிரமப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி கெடுதலை பிறருக்கு செய்ய விரும்புகிறவர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவா ஒரு தேவதை கிட்ட போய் ஜெபம் பண்ணி, அந்த காலத்தில் செய்வினையெல்லாம் இருந்திருக்கு, ஒருத்தர் ஒருத்தர் அழிக்கிறது. அதை விட பெரிய குடும்பம் என்னென்னா, ஒரே குடும்பத்திலேயே பங்காளி உள்ளேயே வந்து இந்த மாதிரி தொந்தரவுகள், சண்டைகள், பிரச்சனைகள்லாம் அதிகமாக வரும். அப்போது சாமி பேரில் இவனும் ஜெபம் பண்ணி ஏதாவது பண்ணுறது, அவளும் ஏதாவது எதிர்க்கிறது. அந்த மாதிரி ஒருவருக்கு ஒருவர் தீங்கு விளைவிக்கின்ற நோக்கத்தோடு ஒரு ஆராதனையை துவக்கி, இந்த பட்ச ஆராதனையை துவக்கினால் அதை அவ நிறுத்திடுவாள். அந்த தீங்கு விளைவித்தால் அப்பதான் வணங்க முடியாதவளாக அவள் ஆகிறாள், வணங்குவதற்கு கஷ்டம் தரக்கூடியவளாக அவள் ஆகிறாள். அதே சமயத்தில் சௌக்கியத்தை கொடுக்கணும், இல்லை கொஞ்ச நாள் தள்ளி போகும், இல்லை நீ நினைக்கிற மாதிரி அந்த காரியம் நடக்காது அப்படின்னா அந்த பிரார்த்தனையை அவ ஏற்றுக்க மாட்டா, தடுத்துருவா. சாதிச்சு கொடுத்தா தானே அந்த விஷயத்தை ஏற்றுக்கணும். சாமியெல்லாம் பேசும் நேரடியாக. ஒருத்தர் வந்து கேட்குறார், ஒரு பெரிய உத்தியோகம் கேட்குறார், அந்த ஊரில் ஒரு பெரிய பதவி எனக்கு வரணும், அதை வெற்றி அடையணும் அப்படின்னு கேட்குறார். நான் உனக்கு என்ன செய்யணும் சொல்லு அப்படின்னு சொன்னால், அந்த வெற்றி அவருக்கு கிடைக்கும் அப்படின்னு அம்பாள் முயற்சி பண்ணி அதை செய்கிற மாதிரி இருந்தால் தான் அவர் கொடுத்துருக்கிற இந்த, அதுவும் குறிப்பாக சொல்லணும் கிராம தேவதைகள் இதெல்லாம், இந்த கிராம தேவதை இந்த பலி ஆராதனம்லாம் பண்ணுவாள். அப்படி பண்ணும்போது கவச்சம் வாங்கி சாத்துவா, பட்டு புடவை சாத்துவா, அந்த மாதிரி நிறையா ஏதோ பண்ணுவாள். அந்த காரியத்தை நல்லபடியாக முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லு அப்படின்னு வாக்கே கேட்பா சுவாமிக்கிட்ட. அப்படி கேட்குற போது அது முடிக்கிறதா இருந்தால் தான் பேசும்.
இல்லை பேசாது, அப்படியே மௌனமாக இருக்கும். சில கோயில் கட்டுறதுக்கே சாமி உத்தரவு கேட்பா சில பேர். அதனால் உருவமாக இருக்கும், அது அருவமாக இருக்கும், அதை உருவமாக மாற்றுவா. இல்லை கோயிலை இடிச்சுட்டு வேறு கோயில் கட்டலாம் அப்படிம்பா. இல்லைன்னா புடிமண் உத்தரவு கேட்பா. அந்த மாதிரிலாம் கேட்டால் அதுவாக வந்து ஒத்துண்டாதான் அந்த தொடர்ந்து அதை செய்ய முடியும். இல்லைன்னா அந்த பிரார்த்தனையை தடுத்து விட்டுரும். ஒரு பிறப்பு இறப்பு தீட்டை கொண்டு வந்துடும். பிறப்பு இறப்பில் வழிபடுற வழக்கம் நம்மளுடைய இந்து சம்பிரதாயத்தில் இல்லை, தீட்டுன்னு சொல்லுவாள். அந்த மாதிரி ஒரு பிறப்பு இறப்பு தீட்டை உண்டு பண்ணிடும். இல்லைன்னா வழிபாடை தொடர்ந்து செய்ய முடியாதபடி ஏதாவது தடங்களை கொடுத்துரும். அப்படி கொடுத்து முடிச்சிருத்தனா அந்த விஷயம் அனுபவத்தில் சாத்தியப்படும். அந்த மாதிரி ஒரு அம்பாளுக்கும் நமக்கும், அதுவும் கிராம தேவதைகள் குறிப்பாக அதுக்கும் நடக்கக்கூடிய அந்த விஷயத்தை தான் துராராத்தியான்னு சொல்லியிருக்காங்க. வழிபடுவதற்கு கடினம், அவளை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வழிபடத்தக்கக்கூடிய. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மிகச்சிறந்த வரத்தை வாங்கினவெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்திப்பான் தன்னை. துராராத்தியான கஷ்டப்பட்டு வழிபாடு பண்ணுறது. இந்த வாமாச்சாரம், குலாச்சாரம், கௌலாச்சாரம், அந்த மாதிரி நிறைய ஆச்சார முறைகள் இருக்குது. அதில் சில ஆச்சார முறைகள்லாம் வந்து ரொம்ப ரௌத்ரமாக இருக்கும். உயிர் பலியிட்டு வழிபாடு பண்ணுறது அந்த மாதிரிலாம் இருக்கும். அதை வந்து அம்பாளே தடுத்துருவாள் அந்த தவறான பிரவிருத்தியில் போகும்போது. அது சில பேருக்கு தான் சாத்தியம். தன்னைத்தானே அழிச்சிக்கக்கூடிய பண்புடையவாளாக இருப்பாள். இந்த உண்ணாநோன்பு 4 நாளாக சாப்பிடாம இருக்கேன் அந்த மாதிரிலாம் இருக்கா, அந்த மாதிரிலாம் இருந்திருக்கா அந்த காலத்தில். அம்பாள்கிட்ட அனுகிரகம் வாங்கிறது வரைக்கும் நான் வந்து பச்சை தண்ணியே குடிக்க மாட்டேன் அந்த மாதிரிலாம் இருக்கா. அது அந்த புடிவாதமாக அந்த மாதிரி ஒரு சில ஆசையின் காரணமாகவோ தேவையின் காரணமாகவோ பிறருக்கு துன்புறுத்தவோ இல்லை அது நடக்காததாக இருந்தாலோ அந்த பிரார்த்தனையை தள்ளி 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 போட்டுருப்பா. அதனால தான் துராராத்தியான்னு சொல்லுவோம். ஒரு குடும்பத்துக்குள்ளேயே 2 பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆப்போசிட்டாக பண்ணால் தெய்வம் நின்றுடும், பேசாது, பேசாத போயிடும், அப்படியே நிற்கும். இப்போ ஒரு பெரிய பூஜை போடுறோம், அதில் வந்து அண்ணா தம்பி 2 பேருமே ஒருத்தனுக்கு ஒருத்தன் எதிராக பிரார்த்தனை பண்ணிக்கிறான்னா நின்றுடும், செய்யாது துராராத்தியா. அது மாதிரி வழிபாட்டும் பிரயோஜனம் இல்லாத போயிடும். அப்போ நல்ல வழியை அம்பாளே பிரவிருத்தி பண்ணுவாள். கெடுதல் பண்ணுற மாதிரி நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது மாத்திரம்தான் அவளுக்கு அந்த வழிபாட்டில் சிரமத்தை கொடுப்போம். அதே மாதிரி துராராத்தியான இன்னொரு பேர் உண்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அசுரர்களாலே மிகுந்த பக்தி உடைய மிகுந்த ரணமான விஷயங்களை எல்லாம் வேண்டிண்டு வழிபாடு பண்ணினான். அந்த அசுர பக்தின்னு பேர். அந்த அசுர பக்தின்னா கையை அறுத்து குண்டத்தில் போடுறான் பூராசுரன் அம்பாளுடைய அனுகிரகத்துக்காக. அதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம், செய்ய முடியுமா? ராவணன் தலையை அறுத்து போட்டான், 10வது தலையை போட்டால் அப்புறம் யார் வரம் வாங்குவா?
அந்த மாதிரி ஒரு கொடுமையான முறையில் வழிபாடு பண்ணுறது. நீ கொடுக்கலன்னா நான் இப்படி தான் பண்ணுறேன் அப்படின்னு அசுரர்களாலே வழிபடக்கூடிய ஒரு கஷ்டமான வழியில் அந்த காலத்தில் இருந்திருக்கு. அதுதான் துராராத்யா. பின்பற்றுவதற்கும் ரொம்ப கஷ்டமான வழி. அந்த மாதிரி தேவதை நீச்ச தேவதைகள்னு சொல்கிறோம். அந்த வழிபடா வீணே பலிகவர் தெய்வம்னு சொல்கிறார். அந்த நீச்ச தேவதைகளுடைய வழிபாட்டு முறையும் துராராத்யா அப்படின்னு சொல்கிறார். பொதுவாக அம்பாள் சுபாவத்தில் உண்மையாக சொல்லணும்னா அவளை புரிஞ்சு உபாசனை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அவருடைய சுபாவம் அவ்வளோ உயர்ந்தது. ஆனால் அம்பாளான்னு நினச்சி நம்மக்கிட்ட வந்துட்டா பாரிலுனை சந்திப்பவர்க்கு எளிதாம்னு சொல்லுவார். அப்படியே தானாக குழந்த மாதிரி வந்து எல்லா அனுகிரகமும் பண்ணுவாள். அதனால் துராராத்தியாங்கிறது தீயவர்கள் தீயதை எண்ணி இறை முயற்சியில் ஈடுபடுவதை நிவர்த்தி செய்வதற்காக சொல்லப்பட்ட ஒரு நாமாவளி. இதை சொன்னால் பித்ருதோஷ நிவர்த்தி, செய்வன நிவர்த்தி, திருஷ்டி நிவர்த்தி எல்லாமே உண்டாகும். இந்த துராராத்தியாங்கிற நாமாவளியை சாமானியமான மக்கள் சொல்லி அந்த பயனை அடைய முயற்சிப்போம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.